ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கன்னிRASI பெண்கள், கன்னிRASI பெண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கன்னிராசியில் பிறந்த நீங்கள் பெரும்பாலும் உணர்ச்சிகரமாக இருப்பீர்கள். எல்லாவற்றிலும் ஒரு வேகத்தை எதிர்பார்ப்பீர். சீக்கிரமாக முடிங்க, எப்போ முடிப்பீங்க என்று எடுத்த வேலையை முடிப்பதற்குள்ளாக துளைத்து எடுத்து விடுவீர்கள். நீங்களும் வேகத்தோடு தான் இருப்பீர்கள். மின்னல் வேகத்தில் யோசிப்பீர்கள். நெருக்கடியான நேரங்களில் கூட தயங்காது முடிவெடுப்பீர்கள். ஆனால் என்னால் முடியுமா, எனக்கு இந்த தகுதி உண்டா என்றெல்லாம் உள்ளுக்குள் அவ்வப்போது குழம்பி தவிப்பீர்கள். தவிர்க்க வேண்டும். இது உங்களை தாழ்வு மனப்பான்மைக்குள் கொண்டு போய் சேர்த்துவிடும். இந்த ராசி பெண்கள் மருமகளாக ஒரு வீட்டுக்கு செல்லும் போது நிர்வாகத்தை எடுத்துக்கொள்கிறாரோ இல்லையோ, தன்னுடைய ஆலோசனைகளையும் புத்திசாலித்தனத்தையும் முதலில் முன்வைப்பார். எல்லாவற்றையும் திட்டமிட்டே செய்ய விரும்புவார். கன்னிராசியின் மாமியார் ஸ்தானத்துக்கு அதிபதியாக மிதுன புதன் வருகிறது. உங்கள் ராசிநாதனான புதனே மாமியார் ஸ்தானத்துக்கும் வருவதால் உங்களைப் போலவே யோசிப்பவராக பேசுபவராகவும் வருவார். இதனால் சரியான நேரத்தில் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். அதே சமயம் அவன் மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும் என்று பல நேரங்களில் இடிக்கவும் செய்வார். இப்படி நீங்களும் மாமியாரும் ஒரே அலைவரிசையில் இருக்கும்போது பல நன்மைகளும் சில தர்ம சங்கடமான விஷயங்களும் நடைபெறக்கூடும். இதோ பாருமா, அவன் கொஞ்சம் அவங்க அப்பா மாதிரி முசுடு, கொஞ்சம் விட்டுதான் பிடிக்கணும், கவலைப்படாத என்று ஆறுதலாக பேசுவார். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் புதன் நன்றாக இருந்துவிட்டால் தாயை போல பாசம் பொழியவராக மாமியார் இருப்பார். ஆனால் புதன் செவ்வாய் அல்லது குருவின் பார்வையை பெற்றிருந்தாலோ குடைச்சல் கொடுப்பார். இதே புதன் கேதோடு சேர்ந்திருந்தால் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு படுத்து விடுவார். இதெல்லாம் மிகவும் கடுமையான பார்வையை பொறுத்து தான் இருக்கும். பெரும்பாலான கன்னிRASI பெண்களுக்கு மாமனாரை விட மாமியார் அனுசரணையாக அமைவார்கள். நீங்கள் மாமியாரை அனுசரித்து போனாலே போதும், உங்கள் வாழ்க்கை ஏற்ற மிகுந்த திசையில் செல்லும். உங்கள் மாமனார் ஸ்தானத்துக்கு அதிபதியாக விருச்சிக செவ்வாய் வருகிறார். உங்கள் ராசியான புதனுக்கு செவ்வாய் எதிர்மறை கதிர்வீச்சாகவும் பகைக்கோளாக வருகிறது. இதனால் மாமனார் இல்லாத வீட்டில் மருமகளாக செல்லக்கூடும். அப்படி இருந்தாலும் மாமனார் கொஞ்சம் பலம் குறைந்தவராகத்தான் இருப்பார். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் புதன் மற்றும் செவ்வாயின் பார்வை மற்றும் சேர்க்கையை பொறுத்துதான் நடைபெறும். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் போன்றவற்றில் செவ்வாய் இடம்பெற்றிருந்தால் மாமனார் தந்தையை போல அன்பாகவும் பாசமாகவும் நடந்து கொள்வார். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாயும் குருவும் சேர்ந்திருந்தாலோ நேருக்கு நேர் பார்த்து கொண்டிருந்தாலோ உங்கள் கணவர் செய்யும் தவறுகளை தட்டி கேட்காதராகவோ துணை போகிறாராகவோ மாமனார் இருப்பார். இதே போல செவ்வாய் தான் ஆளுமை செய்யும் நட்சத்திரத்தில் இருந்தாலும் ராகு கேதுவோடு சம்பந்தப்பட்டாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கியபடி இருப்பார். மாமியார் ஸ்தானத்திற்கு அதிபதியாக புதன் வருகிறது. அதே போல மாமனார் ஸ்தானத்துக்கு அதிபதியாக விருச்சிக செவ்வாய் வருகிறார். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது நாம் நேரடியாக புதன் மற்றும் செவ்வாய்க்கு அதிதேவதைகளாக உள்ள தெய்வங்கள் ஒரே சன்னதியிலோ அல்லது ஒற்றுமையாகவோ இருக்கும் தலத்துக்கு செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தலம்தான் மதுரைக்கு அருகேயுள்ள திருப்பரங்குன்றம். சித்திரை மாதத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்திற்கு தெய்வானை மற்றும் பெருமாளுடன் முருகன் செல்கிறார். எனவே இப்படி நடைபெறும் நிகழ்வுள்ள தலமான திருப்பரங்குன்றத்திற்கு சென்று வாருங்கள். உங்கள் பலவீனமான செவ்வாயை இத்தல முருகன் பலப்படுத்துவார். ஏனெனில் உங்கள் ராசியாதிபதியான புதனே மாமியார் ஸ்தானத்துக்கும் வருவதால் புதனுடைய விஷயத்தை கொஞ்சம் தளர்த்தலாம். மாமனார் விஷயத்தை வலிமை கூட்டவும் இந்த கோயிலை பரிகார தலமாக வணங்க வேண்டும்.
முக்கியமாக மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம் உத்திரம். இந்த கன்னிராசியில் பிறந்த பெண்கள் அமைதியான குணம் கொண்டிருப்பர். இவர்கள் தைரியமேண்டி வீரலட்சுமியை வழிபடலாம். இவளுக்கு சன்னதி இல்லாவிட்டால் காளி துர்க்கையை வீரலட்சுமியாக கருதி பூஜிக்கலாம். மேற்கு வங்காளத்தில் வெள்ளிக்கிழமைகளில் காளியை வீரலட்சுமியாக வழிபடுகின்றனர். உத்தர நட்சத்திரத்தின் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்களும், அத்த நட்சத்திரத்தின் 4 பாதங்களும், சித்திர நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்களிலும் பிறந்தவர்கள்தான் இந்த கன்னிராசிக்காரர்கள். ராசி மண்டலத்தில் 6வது ராசியாக விளங்குவது கன்னிராசி. திடப்பொருளாகவும் இல்லாமல் திரவப் பொருளாகவும் இல்லாமல் இரண்டும் கலந்த பாதரசமாக விளங்கும் புதனின் தன்மையை முழுமையாக கொண்டவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அனைவரிடமும் அனுசரித்து செல்லும் தன்மையும் இறுக்கமான சூழ்நிலையையும் கலகலப்பாக மாற்றக்கூடிய தன்மை மிகுந்தவர்கள் இவர்கள். தேவையில்லாமல் மற்றவர்களை பகைத்துக் கொள்வதை எப்போதுமே விரும்புவதில்லை. இயற்கையிலேயே புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் மிகுந்தவர்கள். அதனால் அனைவரையும் எளிதில் கவர்ந்து இழுப்பார்கள். அமைதியான போக்கும் சிரித்த முகமும் இவர்களின் அடையாளம். பெண் தன்மை நிறைந்த இவர்கள் கனிவாக பேசுவதில் சமர்த்தர்கள். இவர்களின் இயல்பான குணமும் இதுவாகவே இருக்கும். அதிகாரத்தால் சாதிக்க முடியாததை அன்பாலும் கனிவாலும் பேச்சாலும் இணக்கமான அணுகுமுறையாலும் சாதித்து காட்டும் வல்லமை கன்னிராசிக்காரர்களிடம் நிறைந்திருக்கும். உள்ளுக்குள் பயந்த சுபாவம் கொண்டவர்கள் என்றாலும் அதை வெளியில் தெரியாமல் பார்த்துக் கொள்வார்கள். தேவையான போது பராக்கிரமத்தை காட்ட தயங்கவும் மாட்டார்கள். கணங்களின் நாயகர் விநாயகர் பிறந்திருப்பதால் அதன் தாக்கம் இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். வில்லாளன் அர்ஜுனன் பிறந்த ராசியும் இது என்றே சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்கும் அறிஞர்கள் பலர் கன்னிராசியில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். அறிவையும் அறிஞர்களையும் தேடும் வேட்கையும் அவர்களை போற்றி மதிக்கும் குணமும் இவர்களிடம் காணப்படும். காதல் விஷயத்திலும் வியாபார நுணுக்கத்திலும் கன்னிராசிக்காரர்களை போன்ற சாதுரியம் நிறைந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு நாய் வளர்ப்பதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். கால்நடைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் மீது அதிக அன்பு செலுத்துபவராக இருப்பார்கள். கன்னிராசிக்காரர்கள் வசிக்கும் வீட்டுக்கு அருகே பால் பண்ணை, ரேஷன் கடை, பால் பூத், நூலகங்கள், தானிய கிடங்கு இருப்பதை காணலாம். கன்னிராசியை சேர்ந்த சிலருக்கு புத்திரப்பேறு தாமதமாகிறது. சிலருக்கு 2 ஆண் 2 பெண் குழந்தைகள் இருக்கும். ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை என்பது அனைவருக்கும் அமைவதில்லை. கன்னிராசிக்காரர்கள் யாருக்கும் இடையூறு கொடுப்பதில்லை. மற்றவர்கள் இடையூறு கொடுத்தாலும் முடிந்தவரை பொறுத்துக் கொள்வார்கள். பொறுத்து கொள்ள முடியாத கோபம் வந்துவிட்டால் இவர்கள் கொடுக்கும் பதிலடியை யாராலும் தாங்க முடியாது. இவர்களுக்கு குளிர்ச்சி மற்றும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களால் பாதிப்பு ஏற்படும். TNT பிரச்சனைகளும் அவ்வப்போது தலை தூக்கும். அதனால் எச்சரிக்கை தேவை. இதில் மழை பெய்யும் போது மொட்டை மாடி அல்லது வீட்டின் மேற்கூரையில் ஒரு பாத்திரத்தை வைத்து மழைநீரை அதில் பிடித்து வைக்க அதிர்ஷ்டம் பெருகும் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். மேலும் வீட்டில் பூஜை அறையை அடிக்கடி மாற்றக்கூடாது. புத்தாடை அணியும் போது அதில் கொஞ்சம் கங்கை நீரை செலுத்தி பின்னர் அணிய வேண்டும். அப்படி செய்தால் ஆடைகள் மற்றும் அணிகலன்களுக்கு பஞ்சம் இருக்காது. புதன்கிழமை அன்று ஒரு மண்மூடியில் அகல் விளக்கு வைத்து அதை ஓடும் நீர் அல்லது கடலில் விட வேண்டும். புதன்கிழமை யாரையும் சபிக்கக்கூடாது. யாருக்கும் உறுதிமொழி அளிக்கவும் கூடாது. கன்னிராசியின் அதிபதியான புதனுக்கு மிகவும் பகையான கிரகம் செவ்வாய். எனவே செவ்வாயின் நிறமான சிவப்பு நிற ரிப்பனை எடுத்து செவ்வாய்க்கிழமைகளில் துண்டு துண்டாக வெட்டி போடுவது தடங்கள் மற்றும் இடையூறுகளில் இருந்து மீண்டு வர வழிவகுக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியாக விளங்கும் சுக்கிரனுக்கு உரிய வெள்ளை அல்லது பிங்க் நிறத்தில் கைகுட்டை வைத்துக் கொள்வது நலம் பயக்கும். காதல் என்பது அனைவருக்கும் பொதுவானதாக இருப்பினும் கூட அதில் அனைவரும் ஒரே மாதிரி தான் ஈடுபடுகிறோமோ எனில் இல்லை என்பதுதான் பெரும்பாலான பதிலாக இருக்கும். ஆம், நாம் அனைவரும் ஒரே மாதிரியான சுபாவம் கொண்டவர்கள் அல்ல. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படிதான் இருப்பார்கள் என்ற பொதுவான குணாதிசயங்கள் சில இருக்கும். அதில் காதலில் கன்னிராசி பெண்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களது குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், கன்னிராசி பெண்களை காதலிப்பதால் நன்மைகள் என்ன, அவர்கள் எந்த சூழலில் எப்படி நடந்து கொள்வார்கள் என பார்க்கலாம். இவர்கள் தாங்கள் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திருப்பார்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, ஆபீஸாக இருந்தாலும் சரி, இவர்கள் சுத்தம் சோறு போடும் என்பது போல வாழ்வார்கள். இதில் உடை, எந்த உடை உடுத்தினாலும் அதை கச்சிதமாக அழகாக உடுத்தும் முறையை இவர்கள் கையாள்வார்கள். வீட்டின் சுத்தத்தை போலவே உடை உடுத்துவதிலும் மிகவும் கவனமாக இருப்பார்கள். கன்னிராசி பெண்கள் ஆண்களுக்கு நிகராக இல்வாழ்க்கை தாம்பத்தியத்தில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார்கள். சாதாரணமாகவே பெண்கள் அனைத்தையும் நினைவில் வைத்துக்கொண்டு கேள்வி மேல் கேள்வி கேட்பார்கள். இதில் கன்னிராசி பெண்கள் அதுக்கு மேலே வேற லெவல் ரகம். இவர்களுக்கு நட்புறவின் மீது ஈடுபாடு அதிகம். இதனால் இவர்களது தோழிகள் பற்றியோ நட்புறவு பற்றியோ கேலி கிண்டல் செய்யாமல் இருப்பது நல்லது. உங்களோடு பழகிய ஆரம்ப நாட்களில் கொஞ்சம் அடக்கி வாசித்தாலும் போக போக உங்கள் மகிழ்ச்சிக்கு இவர்கள்தான் முக்கிய காரணமாக இருப்பார்கள். நகைச்சுவை. ஆம், நீங்கள் சந்தித்த பெண்களிலேயே மிகவும் நகைச்சுவையான பெண்ணாக கன்னிராசி பெண்கள் இருக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அழகும் அறிவும். பொதுவாகவே அழகான பெண்கள் அறிவாக இருக்க மாட்டார்கள், அறிவான பெண்கள் அழகாக இருக்க மாட்டார்கள் என்ற கருத்து நிலவுகிறது. ஆனால் இதற்கு ஒரு முரணாக கன்னிராசி பெண்கள் இருப்பார்கள். அறிவும் அழகும் கலந்தே இருப்பார்கள். கனவு காண்பவர் அல்ல, அனைத்தையும் செயல்முறையில் பொருத்தி பார்க்கக்கூடிய பண்புடையராக கன்னிராசி பெண்கள் இருப்பார்கள். வீண் கனவு கண்டு நாட்கள் கழிக்க இவர்கள் பெரும்பாலும் முயல மாட்டார்கள். செயல்முறைப்படுத்தி பார்ப்பதால் இவர்கள் ரொமான்ஸில் ஈடுபட மாட்டார்கள் என நினைக்க வேண்டாம். இவர்கள் 50க்கு 50 போன்று நாம் முன்பு கூறியபடியே அறிவு அழகுடன் சேர்த்து புரிதலோடு காதல் கொள்ளும் குணம் உடையவர்கள்.